உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ராஜதந்திரியாய் வாழும் ராஜயோகம் பெற்றவரும் எங்கும் முதன்மையாய் வாழும் மெகா ராஜயோகம் பெற்றவரும் அனைவரையும் அன்பால் ஆதரிக்கும் ஆளுமைப்படுத்த மெகா கண்ணியக்காரரும் க கடமைக்கும் கண்ணியக்கும் தரவாமல் காரியத்தை சாதுரியமாக சாதிக்கும் மகா வல்லமை படைத்தோரும் என்றும் நம்பிக்கை நாங்கனா மக்கள் மனதில் இதயத்தில் பூத்திருக்கும் ரோஜாவாய் வீட்டிருக்கும் எங்கள் ராஜாக்களே, சிம்மத்து உயிர்த்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இன்னும் ஏழு நாட்களில் உங்கள் வாழ்க்கை ஏழு ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை கிரகங்கள் உங்களுக்கு தர சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ரண ருண ரோகஸ்தானாதிபதி பானுமைந்தான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு லாட்ரி யோகம் அடிக்க தயாரமாகிவிட்டார். சிம்மத்து பிறந்த சிங்கங்களே, கடந்த ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு புதிய நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், புதிய முதலீடு ஆர்வங்கள், புதிய முயற்சிகளில் ஆவல்கள், புதிய தேடல்களில் உயிர்ப்பிப்புகள், புதிய நல்ல நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். புதிய நட்பால் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். சிம்மராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல நண்பர்களால் புதிய உறவால் உங்களுக்கு புதிய யோகமும் பணக்கார யோகமும் மிதமிஞ்சிய தனப்பெருக்கமும் கிடைக்கப் போகுது. இது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடு ராஜயோகம் என்ற விதியின்படி காலபுருஷனுக்கு பதினொன்று கூடிய சனீஸ்வர பகவான் அவர் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் வருவதுதான் விசேஷ தனயோகம். அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து அவர் தன வீட்டை பார்ப்பது, ரிஷபத்தை காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீட்டை மீனமனையில் வந்து சிம்மராசிக்கு ஆறு கோடி எட்டிலும் இருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதும் தனயோகம். சிம்மத்திற்கு எட்டில் உட்கார்ந்து மூன்றாம் பறை பத்தாண்டு பறை பார்ப்பதும் பதவி யோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம், மிக பெரும் ஸ்திரச்சொத்து யோகம். அவருடைய அந்த காலபுருஷனுக்கு அவருடைய சனீஸ்வர பகவான் ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதீத தனயோகம், செல்வாக்கு யோகம் சிம்மராசினருக்கு கிடைக்கப் போகின்றது. பிரியமான சகோதரர்களே, அவருடைய ஏழாவது பார்வை அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனப்பார்க்கிறதை பார்க்கின்றது. அதனால் பால் பாக்கியவும் பணத்திற்கும் பஞ்சமில்லை, தனத்துக்கு கொஞ்சமில்லை, தனவரவுக்கும் குறையும் இல்லை. பிரியமான சகோதரர்களே, எந்த வகையிலும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எள்ளளவும் குறையை வைப்பதில்லை. மறைந்து குரு நிறைந்த தனத்தை தருவாய் என்று சொன்னது போல மறைந்த சனீஸ்வர பகவான் நிறைந்த தனத்தை எட்டில் உட்கார்ந்து எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடி தனத்தை வெகு கோடி தூரத்திலிருந்தும் உங்களுக்கு இந்த சிம்மராசினருக்கு இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பது திண்ணம் திண்ணம் திண்ணம். இதை சிம்மராசினர்களே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சனீஸ்வரனால் உங்களுக்கு பாதிப்புகள் குறைந்து விட்டன. உங்களுக்கு இன்னும் ஏழு நாட்களில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் சுகத்தை வழங்கும் சூரிய பகவான் உங்கள் ஒரு ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீட்டில் அதி உச்சம் அடைகிற சித்திரை ஒன்றானால் சித்திரை மாதம் பிறந்ததினால் சிம்மத்திற்கு கொண்டாட்டம், திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கினால். திண்டாட்டம் விலகுதம்மா, சிம்மத்திற்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. சித்திரை பிறந்தால் திண்டாட்டம் விலகுதம்மா, சிம்மத்திற்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா என்று நீங்கள் களிப்பூரி பாடும் அளவுக்கு திண்டாட்டங்கள், பணத்திண்டாட்டங்கள் குறைந்து, கடன் வழக்கு குறைந்து, உங்களுக்கு உங்களை சூழ்ந்துள்ள கட்டுகள், உங்களை சூழ்ந்துள்ள பொறாமையின் எண்ணங்கள், பொறாமை மனிதர்களெல்லாம் உன் கட்டவிழ்க்கப் போகிறார்கள். உங்களை சூழ்ந்துள்ள எதிர்மறை எண்ணம் படைத்தவர்கள் உங்களை விட்டு ஓடோடி போய் போகின்றார்கள். உங்களுக்கு சதி செய்ய நினைக்க நினைக்கின்றவர்கள் அதை சதியெல்லாம் காணாமல் போகின்றார்கள். எல்லாவற்றையும் பானுமைந்தன் உங்களை தவிடுபடியாக்கி உங்கள் வாழ்க்கையை நிர்மூலத்தை இல்லாமல் ஆக்கி, இருக்கின்றவர்களை இருக்கின்றவர்களாக்கி, இல்லாதவர்களை இல்லாதவர்களாக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளிமுகத்தை தர பானுமைந்தன் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்பாலே உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுத்து நீங்கள் மிக பெரும் தனவந்தராய் மெகா கோடீஸ்வரர் பட்டியல் வரப்போகுது. சிம்மராசினர் முதல் தரமான ராஜ்யத்தை கொடுக்க கொடுப்பதில் முதல் தரமான இடத்தை பெறுப்பது சிம்மராசினருக்கு ஆறு கூடிய சனி எட்டில் மறைவது விபரீத தனயோகம். இப்படி ஒரு நிகழ்வு சனி பகவான் வருவது இனிமே நாற்பத்தி ஆறு வருடம் ஆகும் சகோதர சகோதரி. அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டுவாங்க. அதில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரும் ராகு கேது அரவு எனும் கரும்பாம்பு சனி பகவானுடைய கும்பவெட்டில் வருவதுதான் சூப்பர் தனயோகம். ஏனெனில் ராகுவுக்கு ஏழாம் இடம் எப்போதுமே விசேஷ பெருந்தனக்கார யோகம். ராகு பகவான் ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறுவார். அதுவும் கும்பபெடு சனீஸ்வராபாடை மூலத்துறை அவருக்கு மிகவும் சூப்பர் பிரியம். அந்த இடத்தில் சனியை போல் செயல்பட என் பானுமைந்தன் ஆவலாயிருக்கின்றார். சனி ஏற்கனவே உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரக ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு போட்டி போட்டு கொடு கொடுக்க ரெடி, நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று ஆவலோடு அந்த சனி பகவான் உங்களுக்கு ஆ ஆதரவை கொடுக்க கோடா கோடி தனத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சனி ராகு பகவானும் வரும் சித்திரை பதிமூணாம் தேதி ராகு பகவானும் கேந்திரத்தில் வந்து கேலராகுவால் செயல்பட்டு கோடீஸ்வர தனத்தை மெகா தனத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்க, கிள்ளி கொடுக்க இல்லை பிரியமான சகோதரர்களே, சிம்மத்திற்கு அள்ளி கொடுக்க வருகின்றார். ஏனெனில் அரவியனம் கேந்திரத்தில் ராகு ஏழில் வரும்போது பர்வத யோகம். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசு பெறப்பட்டாரே அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பேசுமந்த கேந்திரத்தில் ராகுபகவான் ஒன்று நான்கு ஏழு பத்து என்ற கேந்திரத்தில் அரபி எனும் கரும்பாம்பு உக்கார்ந்து செம்பாம்பு லக்னத்தில் உக்கார்ந்து இந்த ராகு திசை நடந்தாலும் ராகு புத்தி நடந்தாலும் பெருந்தனத்தை கொட்டி கொடுக்கும் தனவந்தராக சிம்மராசி வரப்போவது உண்மை. இதை எவரும் தடுக்க முடியும். ஏனெனில் சிம்மத்திற்கு அது ஏழாம் வீடாக இருந்தாலும் கும்பவிட காலபுருஷனுக்கு லாபம் பதினொன்றாம் வீடு அல்லவா? அப்போ பதினொன்றாம் வீட்டில் ராகு உட்கார்ந்து லாபத்தை உங்களுக்கு வாரி கொடுப்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? மிக பெரும் யோகம் அல்லவா? லாபத்தில் உட்கார்ந்து ஐந்தை பார்ப்பது அதிசயம் அல்லவா? அற்புத தன யோகம் அல்லவா? ஆச்சரியம் அல்லவா? மிகவும் குபேர தனயோகம் அல்லவா? அந்த வகையில் சிம்மராசினர் மிகவும் தனயோகமும் பணயோகமும் குருவயோகமும் செல்வாக்கு யோகமும் பெற்று மிதமிஞ்சிய தனத்தை இன்னும் ஏழு நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஏழு ஏழு தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய சொத்து சுகம் உருவாகிவிட்டது. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் நோட்டு அடித்து உங்களுக்கு ரெடியாக வைத்திருக்கின்றேன். அதை எடுத்து நீங்கள் பீரோவிலோ சாக்கு மூட்டையிலே எண்ணி வைக்க வேண்டியதுதான். வைத்தது மட்டுமில்லாமல் பெரும் பணைப்படுத்த ஸ்திர சொத்து அதிபராகவும் பெரும் பணப்படுத்த லேண்ட்ஸ் லேடாகவும் இந்த காலகட்டத்தில் மின்ன போகிறாங்க. மிக பெரும் தனவந்தராய் வளம் வரப்போறாங்க சிம்மத்தில் உதித்த சிங்கங்கள். அந்த வகையில் நீங்கள் மகா மாணிக்கங்கள். நினைத்ததையே நடந்திருந்தான் தெய்வம் ஏதும் இல்லை என்று நீங்கள் நினைத்ததையே நட நடந்து நினைக்காமல் இனிமேல் நடப்பதையும் நினைக்காமல் நடப்பதை காட்டிலும் அதிசயம் நடப்பது என்பதற்கு ஆர்ப்பரியுங்கள். உங்களை உருவாக்கிய மகாதேவரை துதியுங்கள். ஓ நமச்சிவாய. உங்கள் படைத்த உங்கள் இதயநாயகன், சிம்மராசியின் இதயநாயகன் சூரிய பகவான். சூரிய பகவானை துதியுங்கள். பிரியமான சகோதர சகோதரி, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் தினந்தோறும் சூரிய நமஸ்கார் செய்யுங்கள். சூரிய நமஸ்கார் செய்து தினந்தோறும் காலை ஆறு டு ஏழு சூரிய பகவானை சிம்ம ராசினர் நேருக்கு நேராக பார்த்து சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று தினந்தோறும் இந்த சூரிய பகவான் துதியை தினமும் நல்குங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. மேலும் எப்பன் அப்பன் ஆறுமுக கடவுளை அணிதினமும் கந்தரலங்காரம் ஐம்பத்தி அணைப்படுங்கள். நவக்கிரக துதிகள். ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக என்ற திருமந்திரத்தை தினந்தோறும் பதினாறு முறை பாட்டாய் பாடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும். மேலும் ராஜயோகத்தை தரும் ராஜயோக சித்தர் சிம்ம ராசியினருக்கின்ற அவதார சித்தர் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை பிடித்து கொண்டு அவருடைய திருமந்திரை ஓம் கம் ஜம் ஸ்ரீம் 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 ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற திருமந்திரத்தை தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை பாட்டாய் பாடி வரங்க. தினமும் ஒரு லட்டை சாப்பிட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை இனிப்பாய் தேன் இனிப்பாய் மாறுவது திண்ணம் பிரியமானவர்களை. இதை எவராலும் தடுக்க முடியாது. இதை யாராலும் உங்களை உங்களுடைய ஆஸ்தி அந்தஸ்தை எடுக்க முடியாது. நீங்கள் அந்த வகையில் முருகப்பெருமானின் பேரருளும் பெற்றவர்கள் சிம்மத்து உத்து சிங்கள். இதற்கு மேல ட்விஸ்ட் வைக்கும் காலமாக வருகின்றது உங்கள் பெரும் தனக்காரன் குரு பகவான். காலபுருஷனுக்கு மூன்றாம் வெற்றி மிதுன வெற்றியில் வந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் துலாம் ராசியை பார்க்கும்போது கூட்டாளிகளால் ஆதாயமும் மனைவழி ஆதாயம் கிடைத்து இந்த பன்னிரெண்டு மாத காலங்களில் பெருந்தனத்தை சிம்மராசினை குவிப்பது உண்மை. மேலும் அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் ஏழாம் பார்வையை காலபுருஷன் ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தை சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பாக்கியலட்சுமி கடாட்சியத்தால் உங்களுக்கு மகாலட்சுமி அணுகிற அதிர்ஷ்டங்கள் அதிகம் அடைத்து இந்த காலகட்டங்களில் ஒருவிட கால சிம்மராசினர் புதையல் யோகம், பணக்கார யோகம், ஸ்திரச்சத்து யோகம், முதலீடில்லாமல் பெருந்தனத்தை சம்பாதித்து பெரும் குபேரனாய் வலம் வரப்போறீங்க. மேலும் உங்களுடைய அவருடைய ஒன்பதாவது வரை கும்பத்தில் உள்ள ராகுவை பார்க்கும்போது குதூகலங்கள் கிடைத்து காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு கும்பத்தை பார்க்கும் பொழுது லாபங்கள் அபரிவிதமாக கிடைத்து இந்த ஏழு நாட்களிலிருந்து சிம்மராசினர் ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய தனயோகத்தையும் பண யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் பெற்று மிகவும் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வரப்போ சிம்மராசினர். உண்மை உண்மை உண்மை.